கொஞ்சம் விழி இரண்டும் இந்த கோயில் கதை சொல்ல, எஞ்சியதை அடியேன் சித்தமல்லி கவிஞர் அரங்க நந்தகுமார் எடுத்துச் சொல்ல, நெஞ்சம் ஊஞ்சல் கட்ட நினைவு தாலாட்ட கொஞ்சம் விழி இரண்டும் இந்த கோயில் கதை சொல்ல, எஞ்சியதை அடியேன் கவிஞர் எடுத்துச் சொல்ல, கூத்தாடி அசைந்து வரும் குடிமுல்லை சரம் போலே ஆடி வருகிறது, அசைந்து வருகிறது, ஓடி வருகிறது. ஆலய விமானத்தை நாடி வந்து கொண்டிருக்கிறது மெய்யன்பர்களே. இதோ ஆலய விமானத்தை அண்ணாந்து நோக்கினால் விண்ணுயர்ந்த கோபுரங்கள், விண்ணாழி மண்டபங்கள், கண்கூசும் கலசங்கள் இன்று காண கிடைக்காத காட்சியாக நம் கண்களுக்கு விருந்தளித்த இந்த திருப்பணியாளர்களை வாழ்த்தாமல் வணங்குவதா, வணங்காமல் வாழ்த்துவதா? வாழ்த்துவது என்றால் வாயாலே வாழ்த்திடலாம், வணங்குவது என்றால் தலையாலே வணங்கிடலாம். மெய் அன்பர்களே, இதோ வானத்திலே கதிரவன் வருகை தந்து விட்டான். கடுஞ்சூரியனாக இல்லாமல் கொடுஞ்சூரியனாக இல்லாமல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடந்தேற இருக்கிறது மெய் அன்பர்களே. ஆர்த்தழு கடலின் அலைகள், விண் பார்த்தடும் நிலையாய் மலைகள், பசுமை போர்த்தியட மரங்கள், உயர் வளமை கொண்டனர் கழனி, அஞ்சர் கரியவன விலங்கு, உளங்கொஞ்சி பேசும் இளங்கிள்ளை, விண்மண் இணைக்கும் வானம் எங்கு வீசி தென்றல் தவழ் சோலை, காற்றிடை பறக்கும் புல்லினம், சேற்றிடை மலரும் செந்தாமரை, இவையெல்லாம் இயற்கை எழிலை கூட்டும் என்னை வியப்பில் ஆழ்த்தும். எனினும் நம்முடைய இந்த பள்ளத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமி ஆலயத்தின் அழகிலே அவையெல்லாம் மின்னலாய் மறையும். பாரீர் பாரீர் பாரிசியாத இயக்கம் தன்னில் இமயத்தின் இறுதி நிலை நானே ஆவேன். சீர் வளரும் மரங்களிலே அரசு நானே, தேவமுனி நாரதனும் நானே ஆவேன். இளங்கழுத்து பறவைகளில் கருடன் நானே, என்றாலும் இயங்குவதில் காலமே நான். மடை திறந்த வெள்ளமென பேசுவோர்பால் மகிமையுடன் வெளியாகும் வார்த்தை நானே. எடுத்தெழுதும் எழுத்துக்களில் அகரம் நானே, இணைந்து வரும் புணர்ச்சிகளில் இரு சொல் நானே, தடுத்து விட முடியாத மரணம் நானே, அடுத்தடுத்து வரும் பொருளின் பிறப்பும் நானே. குன்றாத ஜாமத்தில் பிருகத்சாமம், கூடி வரும் சந்தத்தில் காயத்ரி நான். மன்றாடும் மாதத்தில்
व्यापी नारायणमावागयामि युवक्तमामूर्तिमधोदिधाम श्रेष्ठार्पदं स्वाकृतो जाने विमानमावागयामि विष्णुमयमावागयामि देवावासमावागयामि वैकुण्ठोद्भवमावागयामि निक्षमावागयामि विवस्वन्तमावागयामि मित्रमावागयामि क्षत्तारमावागयामि ஸ்ரீயே ஜாதஸ்யா நிர்யாஜஸ்யம் வயோஜனதிவ்யோ ததாதி ஸ்ரீயம் வதாநாம தத்வமா ஜன்மவந்த வித்யா சவிதாம் தத்ரௌ ஸ்ரீயமாவாகயாமி திதிமாவாகயாமி பவித்ரீமாவாகயாமி பிரமோதாயினி ருக்மிணீமாவாகயாமி மேதினி தேவ சுந்தரா ஸ்யாம் வேதாகவேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமதுத்வாரே சர்வாணி ரூபாணி விஜித்ய தீரः நாமானி கிருத்வாபிவதன்யதாஸ்தே தாதா புரஸ்தாத்யபஜா ஜகார சக்கரப்பிரவித்வான் பிரதச்சதஸ்தः தமேவம் வித்வான் அபதஜகபவதி நான்யப்பந்தா அயனாய வித்யதே. स्थानि धन्मानि प्रथमान्यासन् ते गणाघं महिमानः सछन्द यत्र पूर्वे साध्याः सन्ति देवाः। नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्य चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनवगामिने। यस्यां हिरण्यं विन्दे जङ्गामस्वं पुरुषानगाम् अस्य पूर्वां रथमध्यामस्तिनाथ प्रबोधने श्रियं देवीमुपक्वजे श्रीर्मा देवी जुषत। कांसोऽस्मितां हिरण्यप्राहारमार्द्रां जलन्धीं रक्षां दर्पगन्धे पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिवोपक्वजे श्रियं चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदारा तां पद्मिनीभीं शरणमहं प्रपद्ये। अलक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधि जातो वनस्पतिस्तव वृक्षोद बिल्वः तस्य बलानि तपसानुदन्तमायान्तराजाश्च बाह्या अलक्ष्मीः उपैतु मां देव जगकीर्त्यश्च मणिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृद्धिं ददातु मे। शुद्धिवासामलां ज्येष्ठाम् अभूतेमसमृद्ध्यं च सर्वां निन्दत मे गृहात्। गन्धद्वारान्तरादर्शा नित्यपुष्टाङ्गदेशिने ईश्वरे गन्धर्वभूतानां त्वामिवोपक्वजेष्य मनसः काममागोधिं वाचः सत्यमसीमहे। पशूनां रूपमन्नस्य मयि श्रीश्रयथां यशः कर्दमेन प्रजाभूतामीशं भव कर्दम श्रियं वासज मे कुले माधरं पद्ममालिने। आपसृजन्त आपसृजन्तु स्निग्धानि जिक्लेतवस मे गृहे निजदेवे मातरग्श्रियं वासज मे कुले। आर्द्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां सु एकमालिनीं சூர்யாம் இரண்மயே லக்ஷ்மி யாதவேதோ மகாவாக. தற்பொழுது மணி பத்து மணி ஆகிறது. வெகு நாளாக ஆசைப்பட்டு இருந்த ஆவலுடன் இருந்த மகா கும்பாபிஷேகம் இப்பொழுது நடைபெறுகிறது. கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. காயம் போன் காசு கொடுக்குறோமா, வாங்கிட்டு போங்க. ஏதோ யாகசாலை முன்பாக கொடுக்குறோம், மஞ்சள் பையில போட்டு கொடுக்குறோம், வாங்கிட்டு போங்க.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
இந்த காசை இல்லத்துல வச்சா நினைச்ச காரியம் கைகூடும், பண தட்டுப்பாடே வராது.
கோவிந்தா.
கும்பாபிஷேக நாள்ல மட்டும்தான் கிடைக்கும். மஞ்சள் பையில போட்டு மஞ்சள் குங்குமத்தோட மங்கள சின்னமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வாங்கிட்டு போங்கம்மா.